சுவாமியே சரணம் ஐயப்பா சரண கோஷம் முழங்க சபரிமலைக்கு மாலை அணிந்து விரதத்தை தொடங்கிய பக்தர்கள். கார்த்திகை மாதத்தில் முதல் நாளான இன்று சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு பக்தர்கள் மாலை அணிந்து விரதத்தை தொடங்கினர். வருடம்தோறும் கார்த்திகை மாதத்தில் முதல் நாளில் சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு பக்தர்கள் மாலை அணிந்து விரதத்தை தொடங்குவது வழக்கம். அந்த வகையில் இன்று அதிகாலை குளியல் முடித்து தூய்மையாக உடையை அணிந்து கோவை போத்தனூரில் உள்ள ஐயப்பன் கோவிலுக்கு பக்தர்கள் வந்தனர். ஐயப்பனை தரிசித்துவிட்டு கோவில் பூசாரி பக்தர்களுக்கு மாலை அணிவித்தார். சபரிமலை ஐயப்பனுக்கு மாலை அணிந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் மண்டல விரதத்தை தொடங்கினார். பக்தர்கள் இருந்த நாற்பத்தி எட்டு நாட்களும் கருப்பு, நீலம், மஞ்சள், சிவப்பு உள்ளிட்ட வேஷ்டிகளை கட்டிக்கொண்டு துளசி மாலை, ஸ்படிகை மாலை, சந்தன மாலைகளை சரண கோஷத்துடன் அணிந்து விரதம் இருப்பார்கள். நாற்பத்தெட்டு நாட்கள் மண்டல விரதம் இருந்து இருமுடி கட்டி சபரிமலைக்கு சென்று ஐயப்பனை தரிசிக்க உள்ளனர்.